Audio Jungle.
வணக்கம், சந்திரசேகர் சித்த மருத்துவர். பல நாட்களுக்கு பிறகு வீடியோ போடுறோம். இனிமேல் தொடர்ச்சியாக வீடியோ வருவதற்கான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். மக்களுக்கு தேவையான மருத்துவ ஆலோசனைகள் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். தலைவலி, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தலைவலியை மூணாக பிரிக்கலாம். முன்பக்க தலைவலி, நீர் கோத்திருக்கிறது, குனிஞ்சா தலைவலிக்கும், இது ஒரு வகை. இன்னொன்று சைடு, காதுக்கு மேலே வர, காதுக்கு மேலே இந்த பக்கம் வலிக்கும், அல்லது ஒத்த தலைவலி. மூணாவது பின்பக்க தலைவலி. முன்பக்க தலைவலி அப்படிங்கிறது நீர் கோத்துட்டு இருக்கிறது, சைடு காதுக்கு மேலே இருக்கிறது, ஒத்த தலைவலி, இது எல்லாமே அஜீரண கோளாறுனால வர்றது. பின்பக்க தலைவலி மூளைக்கு சீரான ரத்த ஓட்டம் போகாமல் சூடாகிறதுனால, மூளை சூடாகிறதுனால வர தலைவலி. முன்பக்க தலைவலிக்கு மருந்து, அதாவது நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, மூணுமே வெவ்வேறான தலைவலிகள். இதை ஒன்று மாற்றி ஒன்று செய்யக்கூடாது. எக்காரத்து கூட செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது, பக்க விளைவுகளும் வரும். குனிஞ்சா நெற்றி பொட்டு, புருவம் மேலே இந்த இடத்தெல்லாம் வலிக்கும், நீர் கோத்துக்கிட்டு இருக்கும். இதற்கான மருந்து பட்டை, சமையல் யூஸ் பண்ணுற லவங்கப்பட்டை. அதில் சுருள் பட்டையாக இருக்கக்கூடாது, தடிமனான காரச்சத்து இருக்க உள்ள பட்டை எடுத்துக்கிடுங்க. சுக்கு, மிளகு மூணுத்தையும் தூள் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை வெந்நீரில் இழைச்சி பத்து போடுங்க. ஃபுல்லாக நெத்தி ஃபுல்லாக பத்து போடுங்க. தூள் பண்ணியிருந்தீங்க மூணுத்தையும் சரி சம அளவு தூள் செஞ்சு வச்சுக்கிட்டு மொத்தமாக ஒன்றா கலந்துட்டிங்கன்னா வெந்நீரில் குழப்பி தலை முழுக்க போடுங்க. ஃபுல்லாக தலை முழுக்க போடுங்க.
இது காலையில தான் போடணும், இல்லை மத்தியானம் போடலாம், சாயந்தரத்தில் கூட போடலாம். ஆனால் நைட்டில் போட்டுட்டு உடனே படுத்துடக்கூடாது, இது முக்கியம். ஏன்னா நிறைய மக்களுக்கு நாங்கள் சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேர் நைட்டில் போட்டு அப்படியே படுக்கும்போது அந்த நீர் வந்துட்டு தலையில் போட்டு இன்னும் தலைவலி அதிகமாயிரும். அதனால் படுக்கிறது மினிமம் ஒரு four to five hours before போடுங்க, அப்படியே விட்டுருங்க. அது என்ன ஆகும், இது எல்லாமே காரச்சத்துன்றதுனால அந்த நீரை அப்படியே ஆவியாக்கும். நல்ல தலைவலி நீர் கோத்துக்கிட்டு இருக்கிறவங்க அதிகபட்சம் போட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்களுக்கு அந்த உடம்பே ஃப்ரீ ஆகிற மாதிரி இருக்கும். இது நல்லா வெந்நீர்ல குழச்சி சரி சம அளவு தூள், லவங்கப்பட்டை, சுக்கு, மிளகு தனித்தனியாக அரைச்சி சலிச்சு தூள் செஞ்சு கலந்து வச்சுக்கிட்டு வெந்நீர்ல குழச்சி தலை முழுக்க போடலாம். இல்லை இது இல்லாதவங்க அப்பவே வெந்நீர்ல கீழே தரையில வெந்நீர் கொட்டி அதில் இழைச்சி நெத்தி முழுக்க போடுங்க, உடனடியாக கேட்கும். இது வந்துட்டு இயற்கையா அந்த நீர் எல்லாத்தையும் ஆவியாக்கும். நன்றி. அடுத்த வீடியோல அடுத்த தலைவலிக்கான மருந்துகளை பார்ப்போம். நன்றி.